புலிகளை அமுக்கிக் கொண்டார்கள். இவர்களெல்லாம் கொண்ட பிறகுதான் மாமன்னர் மருதுபாண்டியர்களை தொட முடிந்தது. திருப்பரங்குன்றம் பகுதியிலும் மேலூர் பகுதியிலும் மாமன்னர் மருதுபாண்டியருடைய ஆயுத கிடங்கு வைத்து பராமரிக்கப்பட்டது என்று சொன்னால், எட்டு நாடு இருபத்தி ஆறு உபகிராமத்திலே வாழ்கின்றவர்கள் கள்ளர்கள். இந்த வேலூர் பகுதியிலும் திருப்பூர் பகுதியிலும் ஆயுத கிடங்கை பாதுகாத்தவர்கள் கள்ளர்கள். யாருக்காக? மாமன்னர் மருதுபாண்டியர்களுக்காக. எங்களை கொண்ட பிறகுதான் மாமன்னர் மருதுபாண்டியர்களை தொட முடியும் என்று சூழலை வைத்து வாழ்ந்தவர்கள் கள்ளர்களும் மறவர்களும். ஆனால் இன்றைய காலகட்டம் என்ன என்பதுதான் நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். ஆயுதங்களுக்கு ஒரு சமூகத்திற்கு மட்டும் சொந்தக்காரராக இருந்திருந்தால் துரைசாமி சேர்வை நாடு கடத்தப்பட்ட பொழுது, ஆங்கில பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தால் பினாங்கு நாட்டுக்கு நாடு கடத்தப்பட்ட பொழுது, ஏன் எட்டு நாடு இருபத்தி நாலு உபகிராமத்தை சேர்ந்த ஆணையூர் கள்ளர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த கள்ளர் நாடு தலைவர்கள் ஆண்டித்தேவர், கொட்டிமாயன், சடை சடைமாயன் போன்றவர்கள் பினாங்கு தீவுக்கு நாடு கடத்தப்பட்டார்கள். கள்ளர் இனத்தைச் சேர்ந்தவர்கள் துரைசாமி சேர்வையோடு சேர்த்து களக்காட்டு மறவர்கள் என்று சொல்லக்கூடிய வாகனரை நாங்குநேரியை சேர்ந்த ஆறு பங்கு நாட்டாருடைய மறவர்களும் பினாங்கு நாட்டுக்கு துரைசாமி சேர்வையோடு நாடு கடத்தப்பட்டார்கள் என்று சொன்னால் உங்களுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லை என்று சொல்ல முடியுமா? நீங்கள் வேறு நாங்கள் வேறு என்று சொல்ல முடியுமா? ஒட்டுமொத்த முக்குளமும் தான் அன்றைக்கு மருதுபாண்டியரை காத்து அருளினார்கள். அரணாக இருந்தார்கள், பாதுகாப்பாக இருந்தார்கள். சொல்ல போனால் தன் இன்னுயிரை குடும்பத்தை விட்டு தன் மருதுபாண்டியர்களுக்காக சொந்தங்களை இழந்து நாட்டை இழந்து உயிரை தியாகம் பண்ணார்கள். மாமன்னர் மருதுபாண்டியர்களை தூக்கிலிடும் முன்பதற்காக முன்பாகவே சிவகங்கையை சேர்ந்த சண்முகநாதர் அம்பலத்தை தூக்கிலிட்டார்கள். மயிலம் மயிலப்பாறை என்று சொல்லக்கூடிய சேதுபதி அம்பலத்தை அபிராமத்திலே தூக்கிலிட்டார்கள். ஒக்கூர் மக்களை உயிரோடு எரித்துக் கொண்டார்கள். இவர்கள் எல்லாம் கொண்ட பிறகுதான் மாமன்னர் மருதுபாண்டியர்களை தொட முடிந்தது என்று சொன்னால் நாம் எல்லாம் ஒரு தாய் பிள்ளைகள் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் எல்லாம் ஒரு கொத்துகள் என்று உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு தேவரினம் என்று சொல்லி ஒரு தேவரினத்திற்கான அரசாணை கேட்டு நாங்கள் போராடுகிறோம். தனித்தனியாக இருந்து ஒன்றும் சாதிக்கப் போவதில்லை. அனைவரும் ஒரு கை தனிமரம் தோப்பாகாது, ஒரு கை ஓசையாகாது. அனைவரும் ஒரு அணியிலே இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய தென்னிந்திய பார்வர்ட் பிளாக்கினுடைய என்னுடைய தளபதிகள் எல்லாம் ஒரு தாய் பிள்ளைகளாக நான் அவர்களை அன்பையும் பாராட்டையும் ஊட்டி ஊட்டி வளர்ப்பதனால்தான் என்னுடைய பிள்ளைகளிடத்திலே ஒரு பிரிவினையும் இருக்காது. தென்னிந்திய பார்வர்ட் பிளாக்கில் இருக்கக்கூடிய ஒரு பிள்ளைகளிடத்திலும் நாங்கள் தேவர் என்று சொல்வோமே தவிர உட்பிரிவை நாங்கள் பேசுவதில்லை.
திருமாறன் கள்ளராக இருந்தால் ஏன் முத்துராமலிங்க தேவரை தூக்கி பிடிக்க வேண்டும்? ஏன் வங்கத்து சிங்கம் நேதாஜியை தூக்கி பிடிக்க வேண்டும்? ஏன் மாமன்னர் மருதுபாண்டியர்களை தூக்கி பிடிக்க வேண்டும்? ஏன் என்று சொன்னால் இவர்கள் எல்லாம் தேசியத்தினுடைய சொத்துக்கள். இந்த தேசத்திற்கு சொந்தமானவர்களை நாம் சொந்தம் கொண்டாடக்கூடாது என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. என்றைக்கும் நான் முன்னுரையை சொன்னது போல ஒவ்வொரு சமுதாயத்திற்கு பாதுகாப்பு என்பது ரொம்ப முக்கியம். நம் சமூகத்திற்கு என்ன தேவை, கலாச்சார பண்பாடு நாகரிக ரீதியாக நாம் எப்படி வாழ்கின்றோம், அந்த இதை நாம் மக்களிடையே வருகின்ற சந்ததிகளிடத்தில் சொல்லித்தர வேண்டும். திருமண உறவு எப்படி இருக்க வேண்டும், பெண் பிள்ளைகளை எப்படி வளர்க்க வேண்டும், கலாச்சார பண்பாடு ஆன்மீக நிகழ்ச்சிகளை எப்படி வழிநடத்த வேண்டும் என்பதை நாம் குழந்தைகள் வருங்கால சந்ததிகளுக்கு சொல்லித்தர வேண்டும். ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் எங்களை பொறுத்த பொறுத்தவரையிலே நாங்கள் தெய்வத்தை வைத்து உறவுகளை பிரிப்போம். மறவர்களை பொறுத்தவரையிலே அவர்கள் கிளையை வைத்து உறவுகளை பிரிப்பார்கள். அகமுடையார்களும் அப்படித்தான். ஆனால் இந்த பண்பாடு நாகரிகங்களை மறந்து வருகிறார்கள் வளரும் சந்ததிகள், வளரும் குழந்தைகள். அவர்களுக்கு நாம் யார் என்று முதலே சொல்லித்தர வேண்டும். மருதுபாண்டியர்கள் என்றால் யார் என்று தெரியாது ரொம்ப பேருக்கு. மருதுபாண்டியர்கள் இந்த தேசத்திற்காக மட்டும் அவர்கள் உயிர் விடவில்லை, ஆன்மீகத்திற்காக உயிர் விட்டவர்கள் அவர்கள். பிள்ளையை கொல்லப்பட்ட பொழுது அவர்கள் வெளியே வரவில்லை. ஐநூறு சிப்பாய்களை தூக்கிலிடப்பட்ட பொழுதும் அவர்கள் வெளியே வரவில்லை. அவர்கள் தெய்வமாக குலதெய்வமாக வழங்கக்கூடிய காளையார் கோவிலை இடிக்கப் போகிறோம் என்று சொன்ன பொழுது தன்னுடைய உயிரை கழுத்தை தூக்கு கயிறிலே முத்தமிட்டார்கள் என்று சொன்னால் ஆன்மீகத்திற்கு அவர்கள்தான் முன்னோடு முன்னோடியாக வாழ்ந்து இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட தேச தலைவர்களை எல்லாம் தேசியத்தின் பக்கம் நிற்க வைத்து பார்க்க வேண்டுமே தவிர ஜாதியத்தின் பக்கம் நின்று பார்க்க கூடாது. முதன் முதலாக மாமன்னர் மருதுபாண்டியர்களை எப்படி வரைந்தேன் என்று என் தம்பிகளுக்கு தெரியும். இன்றைக்கு இந்திய கெஜெட்டிலே இருக்கிறது சிரிச்ச மாதிரி ஒரு படம். மாமன்னர் மருதுபாண்டியர்களை சிரிக்க வைத்து ஒரு படம் வரைந்தோம் நாங்கள் இரண்டாயிரத்தி எட்டு என்று நினைக்கிறேன். இன்றைக்கு அது இந்திய அரசாணை கெஜெட்ல இருக்கு. அதற்கு மாடலாக இருந்தவன் ஒரு பிரமலை கள்ளர், அதை வரைந்தவன் ஒரு பிரமலை கள்ளர், அதற்கு உறுதுணையாக இருந்தவன் ஒரு பிரமலை கள்ளர். எங்களுடைய வேற்றுமை கிடையாது. மாமன்னருடைய வரலாறு படிப்படியாக படித்து வளர்ந்தவர்கள் நாங்கள். வீர வரலாறு, தியாக வரலாறு, ஆன்மீக வரலாறு, இத்தனை வரலாற்றுக்கும் சொந்தக்காரர் மாமன்னர் மருதுபாண்டியர்களுடைய வீர வரலாற்றை நாங்கள் அணுவணுவாக படித்தவர்கள், அணுவணுவாக படித்தவர்கள். அந்த இறுதி கட்ட ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டிலே இறுதி கட்ட ஆய்வு கூட்டமே கள்ளர் நாட்டிலே தான் நடைபெறும். கொரில்லா போர் தாக்குதலை நடத்தியவர்கள் மாமன்னர் மருதுபாண்டியர்கள். இப்படி எண்ணற்ற விஷயங்களை நான் சொல்லிக்கொண்டே போகலாம். இது ஒரு உள்ளரங்கம், நம் தாய் வீட்டு அரங்கம் என்பதால் சில ஆலோசனைகளை மட்டும் உங்களிடத்திலே சொல்லிவிட்டு நான் விடைபெறுகிறேன். சமுதாயத்தை தெரிந்து கொள்ளுங்கள், மூத்தவர்களை மதித்து நடந்து கொள்ளுங்கள், பெற்றோர்கள் சொல்லும் வார்த்தையை கேளுங்கள், நாம் வரலாறை வரலாறாக பாருங்கள்.